SNC, atterrissage dans 10 minutes.
எல்லோருக்கும் வணக்கம். நான் பாருங்கள் உங்களுக்கு மேலே இருந்து பரிசை காட்டுறேன்.
Madame, Monsieur, notre atterrissage est proche.
பரிசை நெருங்கிவிட்டோம்.
Veuillez attacher votre ceinture de sécurité, redresser le dossier de votre siège, changer votre tablette, abaisser vos accoudoirs et ouvrir tous les caches hublots. Nous vous recommandons de lire la notice de sécurité placée devant vous et vous rappelons qu'en cas d'évacuation, vous devrez laisser tous vos bagages à bord. And open all window blinds. We advise you to read the safety card in your front seat pocket and remind you in case of an evacuation, you may leave all your belongings on board.
இப்பொழுது பாருங்கள் Paris நகரத்தின் அழகை.
Thank you for your cooperation.
ஐரோப்பாவின் மிக பிரமாண்டமான நகரம் Paris. நான் உங்களுக்கு வந்து பாரிஸை விட்டு வெளிக்கிடைக்க படம் போட்டேன். இப்போ பாருங்கோ, வந்து இறங்கையும் படம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கண்டி. வானத்தில் இருந்து பார்க்க அழகாக இருக்கிறது. தங்கத்தை செய்து அதில் வைரத்தை பதிச்ச மாதிரி மின் விளக்கெல்லாம் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. மேலே இருந்து பார்க்க அந்த லைட்டுகள் வந்து வெள்ளையாகவும் மஞ்சள் கலர்லையும் தெரிகிறபடியாக ஒரு மஞ்சள் ஒரு நகையை செய்து அதில் வைரம் பதிச்ச மாதிரி இருக்குது மேலே இருந்து பார்க்க. இப்போ பராக்கில் வந்து மழை பெய்தபடியாக வடிவாக எடுத்து காட்ட முடியாமல் போச்சு. இங்கே மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது பாருங்க. நாங்கள் இப்பொழுது பிரான்சின் பாரிஸுக்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இனிமையான ஒரு இரவு நேரத்தில் PARIS நகரத்தை பாருங்கள், எவ்வளவு ஜெகஜோதியாக மின்னி கொண்டிருக்கண்டு, ஜெகஜோதியாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்கள் கீழே. இப்போ வந்து வடிவாக படம் எடுத்து பார்க்க இப்பொழுது காணொளி பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது. பாருங்கள் அழகிய PARIS இன் இரவு நேர தோற்றத்தை.